என்ன உங்களை ஆளையே பார்க்க முடியல ஒரு நாலஞ்சு நாளா, எங்கே போயிட்டீங்க?
திருப்பதி போயிட்டு வந்தேன் ஐயா.
திருப்பதியா? தலையில் மொட்டையை காணும், கையில் லட்டை காணும்.
எந்த நேர்த்தி கடனும் இல்லை ஐயா, சாமியை கும்பிடணும்னு தோணுச்சு போயிட்டு வந்தேன்.
நீங்கள் நினச்ச உடனே போயிட்டு வந்திருக்கீங்களே, அது அந்த பெருமாளோட அனுகிரகம் ஐயா, அனுகிரகம்.
அது என்னமோ வாஸ்தவம் தான்.
திருப்பதி போயிட்டு வந்தால் ஒரு திருப்பம் ஏற்படும்னு சொல்லுவாங்க.
Let us wait and see the turning point. அதாவது திருப்பம் வருதா என்னங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலேஜ் ப்ரொஃபஸருங்கிற வாடை உங்களை விட்டு போகலை ஐயா.
<laughs>
அண்ணே நல்லா இருக்கீங்களா? நான் தான் மாடசாமி. மறந்துட்டீங்களா என்னைய?
உன்னை மறக்க முடியுமாப்பா? உன்னை மறக்க முடியாத காரியத்தையா பண்ண நீ? உனக்கு ஜாமீன் போட்டு நான் கடன் வாங்கி கொடுக்க சத்தம் காட்டாம தலைமறைவாயிட்டியோ, ஊரை விட்டே ஓடிட்டியப்பா நீ.
என்னமோ என்னோட போதாத நேரம் ஓடிட்டேன் அண்ணாச்சி. ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ வந்திருக்கேன். போன இடத்துல நல்லபடியாக உழைச்சி கொஞ்சம் சம்பாத்தியம் பண்ணேன். உங்கள் பணத்தை கொடுத்துட்டு போகணும், உங்கள்கிட்ட அப்படியே மன்னிப்பு கேட்டு போகணும்னு வந்திருக்கேன்.
என்னையா சொல்லுத? என் காதையே என்னால் நம்ப முடியல. நீ சொல்றது நெசந்தானா? நான் கனவு காங்குதனா இல்லை?
இது கனவு இல்லை அண்ணாச்சி, நிஜம். ஆனால் எனக்கு ஒரு கனவு இருந்தது, உங்கள்கிட்ட வாங்கிட்டு போன பணத்தை திருப்பி கொடுக்கணும். கொண்டாந்துருக்கேன், வாங்கிடுங்க. இந்தாங்க பணம்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.
அப்பா என்னாச்சுப்பா உங்களுக்கு? அந்த திருட்டு கம்மநாட்டி வந்துட்டு போகிறான், அவனை ஏன் வீட்டில் நடையேற்றுனீங்க?
அவனை திருட்டு கம்மநாட்டின்னு சொல்லாதம்மா, திருந்திட்டாம்மா. நம்மள்கிட்ட ஏமாற்றி வாங்கிட்டு போன பணத்தை வட்டியும் வருமா சேர்த்து கொடுத்துட்டு போயிருக்கான். திருப்பதி போயிட்டு வந்தது வீண் போகலாமா? திருப்பதி போயிட்டு வந்தால் ஒரு திருப்பம் வரும்னு சொன்னாங்க இல்லையா? அந்த திருப்பமாக இவன் வந்துட்டு போகிறான். பெருமாளுக்கு நன்றி சொல்லணுமா.
இந்த மனுஷனை என்ன ஆளையே காணும்? சொந்த ஊருக்கு வந்தாலும் வந்தார், வந்ததும் வராதுமா பழைய ப சொந்த பந்தங்களை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போயிட்டாரா என்ன?
என்னம்மா எனக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அர்ச்சனை ஒன்று தான் உனக்கு பாக்கி. எங்கேயா போயிட்டு வராரு?
அப்படி கேளு. மருதநாயகம் அண்ணாச்சி வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன். அவர் எனக்கு ஜாமீன் போட்டு கடன் வாங்கி கொடுத்தாரு. நான் கொண்டுக்கிட்டு ஓடிட்டேன். அவர் எவ்வளோ சீரழிஞ்சிருப்பார் என்னால். அந்த பணத்தை வட்டியும் முதலுமா கொண்டு கொடுத்துட்டு வரேன். தப்பா?
எனக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சாச்சுய்யா. நீ நல்லபடியாக மாறணும், திருப்பதிக்கு வந்து சாமி கும்பிடுதான்னு வேண்டியிருந்தேன். அப்படியே உனக்கு மொட்டை போடுதான்னு வேண்டியிருந்தேன். ரொம்ப சந்தோஷம் ஐயா. நம்ம திருப்பதி போயிட்டு வந்துடுறோம்.
எப்படி ஏன்ட்ட கேட்காம எனக்கு மொட்டை அடிக்கணும்னு வேண்டலாம்? நான் வேண்டிக்கிட்டேன் பெருமாளே, நான் உம்மை கும்பிட வரேன் என் பொண்டாட்டி பிள்ளைகளோட, உமக்கு மொட்டை போடு தம்பியா.
<laughs> கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலை அப்படிம்பாவில்ல, அந்த மாதிரி ஆளியா நீ? ரைட்டு. என்னப்பா ஊர் பூரா பேச்சா கிடக்கு உன்னை பற்றி.
ஆமாம், இந்த ஊருக்கு வேற வேலை என்ன? வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். இதெல்லாம் நம்ம கணக்கில் எடுக்கக்கூடாது.
ஆமாம் ஐயா, கரெக்டாக சொன்னேன்.
வாங்க ஐயா வாங்க, உங்க வாய்க்கு ஜீனி தான் போடணும். திருப்பதி போயிட்டு வந்தா ஒரு திருப்பம் நடக்கும்னு சொன்னீங்க, திருப்பம் வந்துருச்சு.
அத்தாடி, எனக்கு சீனிலாம் வேண்டாம், சுகர் ஐயா சுகரு. திருப்ப நடந்துருச்சா? எல்லாம் பெருமாளோட அனுக்கிரகம். வரட்டுமா?
பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான், எவ்வளவு பெருந்தன்மையா பேசிட்டு போறாரு அடக்கமா.
இந்த வருஷம் வாடகை காரில் போகிறோம் திருப்பதிக்கு சாமி கும்பிட. அடுத்த வருஷம் போகும்போது சொந்த காரில் போகணும்னு பெருமாள்கிட்ட வேண்டிக்கிட்டேன்.
அட்ரா சக்கேன், அப்படியே நடத்தி கொடுப்பாரு பெருமாள்.
என்னை பொறுத்த வரைக்கும் உழைப்பு தாங்க பெருமாள், பெருமாள் தாங்க உழைப்பு. கடினமாக கஷ்டப்பட்டு உழைச்சிட்டோம் இங்கே, நினச்சது கட்டாயம் நிறைவேறும்.